கர்மவினை பித்ருதோஷம் நீங்கி சித்தர்கள் அருளும் குலதெய்வம் காக்க நவக்கிரக சாபம் அகன்று நலமெல்லாம் சேர வாழ்வினில் செல்வமும் வளமும் என்றும் பொங்க. ஓம் மாதா பிதா குருப்யோ நமஹா. வணக்கமுங்க. நான் உங்கள் சிவஸ்ரீ சங்கமேஸ்வரன். நம்ம யூடியூப் சேனல் தமிழ் அஸ்ட்ரோ ஏஏக்கு உங்க எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். இன்னைக்கு நாம ஒரு அற்புதமான நட்சத்திரத்தை பத்தி ரொம்ப ஆழமா விரிவாக பார்க்க போறோமுங்க. நம்ம ஜோதிட சாஸ்திரத்துல மொத்தம் 27 நட்சத்திரம் இருக்குது பாத்துக்கோங்க. அதுல ரெண்டாவதா வர்றதுதான் இந்த பரணி நட்சத்திரம். பரணினாலே ஒரு தனி கம்பீரந்தானுங்க. ஆனா அதுலயும் குறிப்பா நாம இன்னைக்கு பார்க்க போறது பரணி நட்சத்திரத்தோட இரண்டாம் பாதம். இது ரொம்ப ஒரு நுணுக்கமான தனித்துவமான குணங்களை கொண்ட ஒரு பாதமுங்க. வாங்க இத பத்தி முழுசா தெரிஞ்சுக்குவோம். முதல்ல இந்த பரணி நட்சத்திரம் வானமண்டலத்துல எங்க இருக்குதுன்னு பார்த்தா மேஷ ராசியில 13 டிகிரி 20 நிமிஷத்துல இருந்து 26 டிகிரி 40 நிமிஷம் வரைக்கும் பரவி இருக்குதுங்க. இந்த நட்சத்திரத்தோட அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா கலைகளுக்கும் சுகபோகங்களுக்கும் அதிபதியான சுக்கிர பகவான். இந்த பரணி இருக்கிற ராசி மேஷம், அதோட அதிபதி வீரத்துக்கும் செயலுக்கும் காரகனான செவ்வாய் பகவான். இதுக்கு ஒரு அதிதேவதை இருக்காங்க. அவங்க யாருன்னா தர்மத்தோட தலைவனான யமதர்மராஜன். அதனாலதாங்க பரணிக்கு தர்மத்தோட ஒரு பெரிய தொடர்பு இருக்கு. பரணிக்கு தாங்கும் நட்சத்திரம் அப்படின்னு ஒரு பேருங்க. ஏன்னா படைக்கிறது, காக்கிறது, அப்புறம் மாத்துறதுன்னு பிரபஞ்சத்தோட 3 முக்கிய சக்திகளையும் இது தனக்குள்ள வச்சிருக்கு. இதோட சின்னம் என்னன்னு கேட்டீங்கன்னா பெண்ணோட யோனி அல்லது கருப்பை. இது பிறப்பு, வளம், படைப்பாற்றல், தாங்குற சக்தி எல்லாத்துக்கும் ஒரு ஆழமான குறியீடுங்க. இந்த பரணி நட்சத்திரத்தை 4 பாதமா பிரிச்சிருக்காங்க. அதுல நாம பார்க்க போற இந்த ரெண்டாம் பாதம் மேஷ ராசியில 16 டிகிரி 40 நிமிஷத்துல இருந்து 20 டிகிரி வரைக்கும் இருக்குதுங்க. இதோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா இது கன்னி நவாம்சத்துல அமையுது. கன்னி நவாம்சத்தோட அதிபதி யாரு? அறிவின் நாயகன் நம்ம புதன் பகவான். இப்ப பாருங்க, இங்க எவ்வளவு விஷயம் ஒண்ணு சேருதுன்னு. சுக்கிரனோட கலை ஆசைகள், செவ்வாயோட வீரம் செயல்பாடு, யமனோட தர்மம் ஒழுங்கு, இது எல்லாத்து கூட புதனோட பகுத்தறிவு, நுணுக்கமா ஆய்வு செய்யற திறமையெல்லாம் ஒண்ணு சேருதுங்க. இதனால இந்த பரணி ரெண்டாம் பாதத்துல பிறந்தவங்க ஒரு பிரத்யேகமான ஆளுமையா இருப்பாங்க. அவங்கள நாம எப்படி சொல்லலாம்னா ஒரு அறிவு சார்ந்த கலைஞர், த இன்டலெக்சுவல் சென்சுவலிஸ்ட் அப்படின்னு சொல்லலாமுங்க. அதாவது சுக்கிரனோட கலை உணர்வும் புதனோட பகுத்தறிவு திறனும் இவங்க கிட்ட எப்படி சேர்ந்து ஒரு தனித்துவமான, சில சமயம் முரண்பட்ட, ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்த ஆளுமைய உருவாக்குதுன்னு தான் நாம ஆழமா பார்க்க போறோம். முதல்ல இவங்களோட பொதுவான குணநலன்களை பத்தி பார்க்கலாம். பழைய சுவடி நூல்களெல்லாம் என்ன சொல்லுதுன்னா, பரணி ரெண்டாம் பாதத்துல பிறந்தவங்க சிறந்த மானஸ்தன், கல்வியில் பெரியவன், சோம்பேறி, நற்குணமுள்ளவன், அறிவாளி, சிற்றின்ப பிரியன், தர்மம் செய்பவன், சாஸ்திரம் அறிந்தவன் அப்படின்னு சொல்லுதுங்க.
ஜாதகசார தீபம்னு ஒரு நூல் இவங்கள த்விதியே தனவான் சுகின்னு குறிப்பிடுது. அப்படின்னா இவங்க பெரிய செல்வந்தர்களாகவும் வாழ்க்கையில எந்த கஷ்டமும் இல்லாம சுகம் அனுபவிக்கிறவங்களாவும் இருப்பாங்கன்னு அர்த்தம். இவங்க கொஞ்சம் சிக்கன குணம் உள்ளவங்களாவும் குறைவான பிள்ளைகளோட சந்தோஷமா வாழ்வாங்கன்னு சொல்லப்படுதுங்க. இப்ப இருக்கிற நவீன ஆய்வுகள் என்ன சொல்லுதுன்னா, இவங்க இயல்பாவே நல்ல கலை உணர்ச்சி, நகைச்சுவை உணர்வு, கலகலப்பான குணம் கொண்டவங்க. ஆம்பள பொம்பளன்னு பேதம் பார்க்காம எல்லோர்கிட்டையும் சுலபமா பழகி நட்பு பாராட்டுவாங்க. பரணி தரணி ஆளும்னு ஒரு பழமொழி இருக்குது இல்லைங்க, அது இவங்களுக்கு அப்படியே பொருந்தும். இயல்பாவே ஆளுமை திறனும் பெரிய அதிகார பதவிகளை அடையிற யோகமும் இவங்களுக்கு இருக்குங்க. எவ்வளவு பெரிய சிக்கலான சூழ்நிலையா இருந்தாலும் தங்களோட சமயோசித புத்தியால சர்வசாதாரணமா தீர்த்துடுவாங்க. மனசுல தோன்றதை யாருக்கும் பயப்படாம மனசாட்சிக்கு விரோதம் இல்லாம டக்குன்னு சொல்லிடுவாங்க. இதுதாங்க இவங்களோட தனிச்சிறப்பு. சுக்கிரனோட ஆதிக்கம் இருக்கிறதால இவங்களுக்கு இயல்பாவே கலைகள்ல ஒரு ஈடுபாடு இருக்கும். பாட்டு, டான்ஸ், நாட்டியம்னு இதுல எல்லாம் தங்களையே மறந்துடுவாங்க. அதே சமயம் புதனோட நவாம்ச தொடர்பு இருக்கிறதால பயங்கர புத்திசாலியாவும் எதையும் பகுத்தாய்ஞ்சு பாக்குற திறமையோடவும் இருப்பாங்க. இந்த சுக்கிரன் புதன் சேர்க்கை தாங்க இவங்கள ஒரு தனித்துவமான அறிவு சார்ந்த கலைஞரா மாத்துது. இவங்க கலைய சும்மா ரசிக்கிறது மட்டும் இல்லாம அத அறிவுபூர்வமா அணுகுவாங்க. உதாரணத்துக்கு ஒரு டான்சரா இருந்தா அதோட நுணுக்கங்களையும் சாஸ்திரங்களையும் கத்து தேர்ந்தவரா இருப்பாங்க. ஒரு எழுத்தாளரா இருந்தா கற்பனை வளத்தோட தர்க்க ரீதியான வாதங்களையும் வைப்பாங்க. இந்த இரட்டை தன்மை தாங்க இவங்களோட வெற்றிக்கு அடித்தளமா இருக்குது. அடுத்து இவங்களோட உடல் அமைப்பும் தோற்றமும் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பரணி நட்சத்திரக்காரங்க பொதுவாவே மத்தவங்களை ஈர்க்கிற மாதிரி ஒரு தோற்றம் கொண்டிருப்பாங்க. இவங்களுக்கு அழகான வசீகரமான கண்ணும் கவர்ச்சியான புன்னகையும் இருக்குங்க. சுக்கிரனோட ஆதிக்கம் ஒரு கலைநயமான தோற்றத்தையும் செவ்வாயோட ஆதிக்கம் ஒரு கம்பீரத்தையும் கொடுக்கும். பழைய சுவடி நூல்கள் பரணி ரெண்டாம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு சுந்தர பலன்கள் தோன்றும், அதாவது அழகான தோற்றம் அமையும்னு சொல்லுது. பொதுவா இவங்களுக்கு சிவந்த முகமும் வாயும் உயர்ந்த மூக்கும் கொஞ்சம் சுருண்ட முடியும் இருக்கலாம்னு விவரிக்கப்பட்டிருக்கு. இப்போதைய ஆய்வுகள் படி இவங்க உடுத்துற உடை, நடக்கிற நடையில ஒரு தனித்துவம் தெரியுமுங்க. வாசனை திரவியங்கள், ஆடம்பரமான உடைகளை ரொம்ப விரும்புவாங்க. அவங்களோட தோற்றமே அவங்களோட கலை மனப்பான்மையை வெளிப்படுத்துற மாதிரி தாங்க இருக்கும். இதே பரணி ரெண்டாம் பாதத்துல பிறந்த பெண்களுக்குன்னு சில சிறப்பு குணங்கள் இருக்குங்க. பொதுவா பரணி நட்சத்திரத்துல பிறந்த பொண்ணுங்க அமைதியான குணம், மத்தவங்களை இழுக்கிற நளினமான தோற்றம், ஆனா தன் கருத்துப்படிதான் நடக்கணும்னு ஒரு பிடிவாத குணம் கொண்டவங்களா இருப்பாங்க. இந்த ரெண்டாம் பாதத்தோட புதன் அம்சம் இவங்களுக்கு இன்னும் சில சிறப்புகளை கொடுக்குது. புதனோட செல்வாக்குனால இவங்களுக்கு படிப்புல இயல்பாவே ஆர்வம் அதிகமாயிருக்குமுங்க. ரொம்ப அமைதியாவும் பொறுமையாவும் காணப்படுவாங்க.
சுயமரியாதையும் சுதந்திர மனப்பான்மையும் கொண்டவங்க. மத்தவங்க இவங்களுக்கு ஆர்டர் போடுறதையோ என்ன செய்யணும்னு சொல்றதையும் விரும்ப மாட்டாங்க. தன் மனசுக்கு சரிப்பட்டதைத்தான் செய்வாங்க. ஆனா பெத்தவங்களுக்கும் பெரியவங்களுக்கும் கொடுக்க வேண்டிய மரியாதைய கரெக்டா கொடுப்பாங்க. குடும்ப வாழ்க்கையில கொஞ்சம் ஆதிக்கம் செலுத்துற குணம் இருந்தாலும் தன் புருஷனோட முழு அன்பையும் பாசத்தையும் நம்பிக்கையையும் பெறுவாங்க.
இருந்தாலும் மாமியார், நாத்தனார் மாதிரி புருஷன் வீட்டு சொந்தங்களால சில தொல்லைகளையும் கருத்து வேறுபாடுகளையும் சந்திக்க நேரிடலாமுங்க. சுவடி நூல்கள்ல ஒரு குறிப்பு என்னன்னா, ரெண்டாம் பாதத்துல பிறந்த பெண்ணுக்கு மாமியார் இறக்க நேரலாம்னு சொல்லப்பட்டிருக்கு. இவங்க தன் குடும்பத்தை பத்தி ரொம்ப பெருமைப்படுவாங்க. தன் புருஷனை தவிர வேற யாருக்கும் அடங்கி போகாத குணம் கொண்டவங்களா இருப்பாங்க. அடுத்ததா இவங்களோட வாழ்க்கை பாதை எப்படி இருக்குன்னு பாப்போம். முதல்ல குடும்ப வாழ்க்கை. பரணி நட்சத்திரக்காரங்க தன்னோட குடும்பத்து மேல பயங்கர பாசமும் அக்கறையும் வச்சிருப்பாங்க. இவங்களோட கல்யாண வாழ்க்கை பொதுவா ரொம்ப அந்யோன்யமாவும் இன்பகரமாவும் அமையும். குறிப்பா ரெண்டாம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு குடும்ப வாழ்க்கை திருப்தியாவும் சந்தோஷமாவும் இருக்கும்னு, மனைவி குழந்தைகள் மூலமா நல்ல சுகத்தையும் உதவியையும் அனுபவிப்பாங்கன்னும் பழைய சுவடிகள் சொல்லுதுங்க. ஆனா இவங்களோட குடும்ப பாசத்துல ஒரு சின்ன வித்தியாசம் இருக்கு. சில ஆய்வுகள் இவங்க சுயநலம் அதிகம் உள்ளவங்கன்னும் தன் வீடு, தன் குடும்பம், தன் பிள்ளைங்கன்னு ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள வாழ்றவங்கன்னு சொல்லுது. இதுக்கு அர்த்தம் அவங்க குடும்பத்தை நேசிக்கலன்னு இல்லங்க. அவங்களோட அன்பு ரொம்ப தீவிரமா ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள்ள குவிஞ்சிருக்குன்னு அர்த்தம். இதுக்கு காரணம் என்னன்னா, நட்சத்திர அதிபதி சுக்கிரன் ஆழமான அன்பையும் இணைப்பையும் உருவாக்குவாரு. ஆனா ரெண்டாம் பாத நவாம்ச அதிபதி புதன் கன்னி ராசியில இருக்கிறதால ஒரு மாதிரி பகுத்து பார்க்கிற, எல்லை வகுக்கிற, நடைமுறைக்கு ஏத்த குணங்களை கொடுக்கறாரு. இந்த கன்னி ராசியோட சக்தி எல்லாருக்கும் எல்லை இல்லாம கருணை காட்டாது. அது ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட கட்டுப்படுத்தப்பட்ட ஆற்றல். இந்த ரெண்டு கிரக சேர்க்கையும் ஒரு தீவிரமான பாதுகாப்பான அன்பை உருவாக்குது. ஆனா அந்த அன்பு அவங்களோட நெருங்கிய குடும்பம், நண்பர்களுக்குள்ள மட்டும்தான் செலுத்தப்படுது. இது அன்போட குறைபாடு இல்லைங்க, அன்பு வெளிப்படுற விதம் அப்படி இருக்கு. இந்த அன்பின் வட்டத்தை கொஞ்சம் கொஞ்சமா பெருசு பண்ணி பரந்த கருணைய வளர்த்துக்கிறது தாங்க இவங்களோட வாழ்க்கை பாடமே. அடுத்து கல்வி. பரணி ரெண்டாம் பாதத்துல பிறந்தவங்க இயல்பாவே கூர்மையான புத்தியும் படிப்புல அதிக நாட்டமும் கொண்டவங்க. பழைய சுவடிகள் இவங்கள கல்வியில் பெரியவன், நிறைந்த புத்திசாலி, சாஸ்திரம் அறிந்தவன்னு எல்லாம் புகழுது. புதனோட நவாம்ச பலத்தால இவங்களுக்கு மந்திர சாஸ்திரம், வேதம் கத்துக்கிற திறமையும் ஜோதிடத்துல நாட்டமும் ஏற்படுமுங்க. நவீன ஆய்வுகளும் இதையே தான் சொல்லுது. இவங்க பார்க்க விளையாட்டுத்தனமா தெரிஞ்சாலும் படிப்புல ரொம்ப கெட்டிக்காரங்களா இருப்பாங்க. இவங்களோட அறிவு கூர்மையும் சிந்திக்கிற திறனும் மத்தவங்கள ஆச்சரியப்பட வைக்கும். இதனாலதாங்க இவங்கள சிந்தனை சிற்பினே சொல்லுவாங்க. ஆனாலும் இவங்களோட படிப்புல சில சவால்களும் இருக்கு. ஸ்கூல் படிக்கும்போது ஒரு தடவையாவது சில தடைகள் வர வாய்ப்பு இருக்கு. சில சமயம் ஓவர் கான்பிடன்ஸ் காரணமா பாடங்கள்ல கவனம் சிதறி மார்க் குறையவும் வாய்ப்பு இருக்கு.
ஆனா புதனோட பலத்தால எந்த தடையையும் தாண்டி படிப்புல சிறப்பா விளங்குற ஆற்றல் இவங்களுக்கு உண்டுங்க. அடுத்து வேலை தொழில். பரணி தரணி ஆளுங்கிற பழமொழி இவங்களோட தொழில் தலைமை பண்புக்கு கரெக்டா செட் ஆகும். இவங்க இயல்பாவே நிர்வாக திறமை, தலைமை பதவி ஏற்கிற யோகம், தொழில் செஞ்சு ஜெயிக்கிற ஆற்றல் கொண்டவங்க. நஷ்டத்துல ஓடுற கம்பெனிய கூட தன்னோட சமயோசித புத்தியாலையும் விடாமுயற்சியாலையும் லாபகரமா மாத்துற திறமை இவங்களுக்கு இருக்குதுங்க. ரெண்டாம் பாதத்துல சுக்கிரன் புதனோட சேர்ந்த செல்வாக்கு இவங்களுக்கு பலவிதமான தொழில் வாய்ப்புகளை கொடுக்குது. சுக்கிரனோட கலைநயமும் புதனோட அறிவு கூர்மையும் சேரும்போது இவங்க தனித்துவமான துறைகள்ல பிரகாசிப்பாங்க. இவங்க சிறந்த வாத்தியார்களா, காலேஜ் ப்ரொஃபஸரா, கதை ஆசிரியரா, டைரக்டரா, வக்கீலா, நீதிபதியா வர்றதுக்கு வாய்ப்பு பிரகாசமா இருக்குதுங்க. இவங்களுக்கு எந்த மாதிரி தொழில்கள் செட் ஆகும்னு பாத்தீங்கன்னா, கலை சம்பந்தப்பட்ட துறைகள்ல நடிகர், டான்சர், மியூசிஷியன், ஓவியர், ஆடை வடிவமைப்பாளர், போட்டோகிராஃபர், சினிமா துறை இதெல்லாம் சுக்கிரனோட காரகத்துவத்துல வரும். அறிவு சம்பந்தப்பட்ட துறைகள்ல எழுத்தாளர், பத்திரிகையாளர், ஆசிரியர், வக்கீல், நீதிபதி, நிர்வாக ஆலோசகர், ஜோதிடர் மாதிரி வேலைகள் புதன் காரகத்துவத்துல வரும். நிர்வாகம், தலைமை பதவிகள்ல அரசு அதிகாரி, அரசியல்வாதி, கம்பெனி தலைவர், ராணுவம், காவல்துறை இதெல்லாம் செவ்வாய் சூரியன் காரகத்துல வரும். வியாபாரத்துல வாசனை பொருள், ஜவுளி, அழகு சாதன பொருட்கள், hotel, bank, finance, real estate மாதிரி தொழில்களும் இவங்களுக்கு ரொம்ப உகந்ததுங்க. அடுத்து திருமணம் மற்றும் பொருந்தும் நட்சத்திரங்கள் பத்தி பார்க்கலாம். பரணி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு முதல் தசை சுக்கிர தசையா வர்றதால சின்ன வயசுலயே கல்யாணம் நடக்க வாய்ப்பு அதிகமுங்க. இவங்களோட கல்யாண வாழ்க்கை அந்யோன்யமாவும் சுகபோகங்கள் நிறைஞ்சதாவும் இருக்கும்னு சுவடிகள் சொல்லுது. இயல்பாவே இவங்களுக்கு சிற்றின்பத்துல நாட்டம் அதிகமா இருக்கும்னு சுவடிகள் சொல்லுது. இவங்களோட காம உணர்ச்சிகள் ரொம்ப அதிகமா காணப்படும்னு, அதனால வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கும் போது ஜாதகத்துல போகஸ்தானம்னு சொல்ற இன்பத்துக்கான வீட்டை நல்லா ஆராய்ஞ்சு பாக்குறது ரொம்ப அவசியம்னு நவீன ஆய்வுகள் சொல்லுதுங்க. இவங்க தன் வாழ்க்கை துணை குழந்தைகளோட தேவைகளை நல்லா புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு எந்த கஷ்டமும் தெரியாம அன்பா பாத்துப்பாங்க. பெரும்பாலும் லவ் மேரேஜ் பண்ணிக்க விரும்புவாங்க. இல்லன்னா கல்யாணத்துக்கு முன்னாடியே தெரிஞ்சவங்களையே வாழ்க்கை துணையா அடைவாங்க. இப்போ இவங்களுக்கு பொருத்தமான நட்சத்திரங்கள் எதுன்னு பார்க்கலாம். ஆனா ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, திருமண பொருத்தம்னா சும்மா நட்சத்திரத்தை மட்டும் பாக்குறது இல்ல, இது ஒரு ஆரம்பம் தான். முழுசா துல்லியமா பொருத்தம் பார்க்கணும்னா ரெண்டு பேர் ஜாதகத்திலையும் லக்னம், ராசி, தசா சந்திப்பு, தோஷம்னு பல விஷயங்களை விரிவாக ஆராயறது ரொம்ப முக்கியங்க. பொதுவா பரணி நட்சத்திர ஆண்களுக்கு ரோகிணி, சுவாதி, உத்திராடம் 2, 3, 4ஆம் பாதம், திருவோணம், அஸ்வினி, புனர்பூசம், உத்திரம், ரேவதி நட்சத்திர பெண்கள் பொருந்துவாங்க. பரணி நட்சத்திர பெண்களுக்கு கிருத்திகை, மிருகசீரிஷம், புனர்பூசம், ஆயில்யம், மகம், உத்திரம், சித்திரை, விசாகம், மூலம், உத்திராடம், அவிட்டம், பூரட்டாதி, ரேவதி, அஸ்வினி, திருவாதிரை, பூசம், பூராடம், திருவோணம், சதயம் நட்சத்திர ஆண்கள் பொருந்துவாங்க. இதுல ஒரு முக்கிய குறிப்புங்க.
திருமண பொருத்தத்துல ரச்சு பொருத்தம் ரொம்ப முக்கியம். அந்த வகையில பரணிக்கு பொருந்தாத ரச்சி இருக்கிற பூசம், அனுஷம், பூராடம், பூரம், உத்திரட்டாதி நட்சத்திரங்களை கல்யாணம் பண்ணாம தவிர்க்கணும்னு சில ஜோதிடர்கள் சொல்றாங்க. ஆனா மேல சொன்ன லிஸ்ட்ல பூசம், பூராடம் மாதிரி சில நட்சத்திரங்கள் பொருந்தும்னு இங்க பொருந்தாதுன்னு ரெண்டு விதமான கருத்து இருக்குது பாத்தீங்களா?
மாதிரி முரண்பாடு வரும்போது அனுபவமுள்ள ஒரு ஜோதிடர்கிட்ட கேட்டு ஜாதகத்தோட மத்த அம்சங்களையும் பார்த்து ஒரு முடிவுக்கு வர்றது தாங்க ரொம்ப நல்லது. இப்போ ரொம்ப முக்கியமான பகுதிக்கு வர்றோம். பரணி ரெண்டாம் பாதத்துல ஒவ்வொரு கிரகமும் நின்னா என்ன பலன், அந்த கிரகங்களை மத்த கிரகங்கள் பார்த்தா என்ன பலன்னு விரிவாக பார்ப்போம். முதல்ல சூரியன். பரணி ரெண்டாம் பாதத்துல சூரியன் இருந்தா குடும்ப வாழ்க்கை ரொம்ப திருப்தியா சந்தோஷமா இருக்கும். தன் பிள்ளைகள் மூலியமா நல்ல உதவியும் சுகமும் கிடைக்கும்னு சுவடி நூல் சொல்லுது. இதுக்கு ஆழமான அர்த்தம் என்னன்னா, சூரியன் அதாவது ஆளுமை, அதிகாரம், புதனோட வீடான கன்னி நவாம்சத்துல இருக்காரு. இதனால இவங்க தன்னோட தலைமை பண்பை ஆணவமா காட்டாம பகுத்தறிவோட சேவை மனப்பான்மையோட வெளிப்படுத்துவாங்க. தன்னோட தகுதியை நிரூபிக்க கடுமையா உழைப்பாங்க. இவங்களோட அதிகாரம் மத்தவங்கள அடக்கிறதுக்கு பதிலா ஒரு சிஸ்டத்தை ஒழுங்குபடுத்தி வழிநடத்த பயன்படும். ஆனா அப்பா அல்லது மேலதிகாரிகளோட கொஞ்சம் விமர்சன ரீதியான உறவு இருக்கலாம். அடுத்து சந்திரன். இந்த அமைப்பு இருந்தா வாழ்க்கையோட பெரும் பகுதி சந்தோஷமா இருக்குங்க. தாய்வழி பாட்டன் மூலமா பணலாபம் உண்டாகும், நல்ல கல்வியும் அமையும்னு சுவடி சொல்லுது. இங்க சந்திரன் மனசு, உணர்ச்சிகள் புதனோட நவாம்சத்துல இருக்கிறதால மனச ரொம்ப பகுப்பாய்வு செய்யற தன்மை கொண்டவரா இருப்பாங்க. இவங்க உணர்ச்சி வசப்பட்டு முடிவெடுக்காம அத அலசி ஆராய்ஞ்சு லாஜிக்கலா செயல்படுவாங்க. இது ஒரு பக்கம் தெளிவான சிந்தனையை கொடுத்தாலும் இன்னொரு பக்கம் தேவையில்லாத கவலை, மன அழுத்தம், உணர்ச்சிகளை வெளிப்படுத்த தயங்குறது மாதிரியான குணங்களுக்கும் வழிவகுக்கும். மத்தவங்களுக்கு சேவை செய்யறதுலயும் அவங்க பிரச்சனைய தீர்க்கறதுலயும் மனநிறைவு காண்பாங்க. அடுத்து செவ்வாய். இங்க செவ்வாய் இருந்தா உடம்பு கொஞ்சம் பலவீனமா வெண்புள்ளி மாதிரி தோல் நோய்கள் வர வாய்ப்பு இருக்கு. ஆனா இவர் பயங்கர அறிவாளியாகவும் கடின உழைப்பாளியாகவும் படிப்புல கௌரவ பட்டங்கள் வாங்குறவராகவும் இருப்பாரு. பல பெண்கள் கிட்ட தொடர்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதால பால்வினை நோய்கள் விஷயத்துல எச்சரிக்கையா இருக்கணும்னு சுவடி சொல்லுது. செவ்வாயோட ஆக்ரோஷமான சக்தி புதனோட கன்னி நவாம்சத்துல வரும்போது அது கை சண்டையா வெளிப்படாம அறிவு சார்ந்த விவாதமா வெளிப்படும். இவங்களோட ஆற்றல் திட்டமிட்ட நுணுக்கமான துல்லியமான செயல்கள்ல வெளிப்படும். இன்ஜினியரிங், சர்ஜரி, விளையாட்டு மாதிரி துறைகள்ல ஜெயிப்பாங்க. ஆனா செவ்வாயோட சூடு கன்னிராசி குறிக்கிற குடல், செரிமான மண்டலத்தை பாதிக்கலாம். அடுத்து புதன். இந்த அமைப்பு இருந்தா மத்தியம ஆயுள், அதாவது 50லிருந்து 60 வயசு வரை இருக்கலாம்னு சொல்லப்படுது.
ஒரே நேரத்துல பல வேலைகள்ல ஈடுபட்டு எதுலயும் முழுமையான வெற்றி அடைய முடியாம போகலாம். அப்பா கிட்ட கருத்து வேறுபாடு இருக்கலாம். இருந்தாலும் மத்தவங்க கிட்ட பாசமா நடப்பாரு. தன்னை நம்பி வந்தவங்களுக்கு உதவுற குணம் இருக்கும். புதன் தன்னோட சொந்த நவாம்சமான கன்னியிலேயே இருக்கிறது ஒரு சிறப்பு நிலை. இது புத்தியோட கூர்மைய உச்சத்துக்கே கொண்டு போகும். இதனாலதான் இவங்கள சிந்தனை சிற்பின்னு சொல்றாங்க. ஆனா இந்த அதீத அறிவு கூர்மையே எல்லாத்தையும் ஓவரா அனலைஸ் பண்றது, பெர்ஃபெக்ஷனை எதிர்பார்க்கிறது, முடிவெடுக்க தாமதம் பண்றது மாதிரியான நெகட்டிவ் விளைவுகளுக்கும் வழிவகுக்கும். இது சுவடி நூல்ல சொல்ற பல காரியங்களில் வெற்றி பெறாமைங்கிற கருத்தோட சரியா பொருந்துது. அடுத்து குரு. இங்க குரு இருந்தா நிறைய குழந்தைகளும் பேரன் பேத்திகளும் இருப்பாங்க. 55 வயசு வரைக்கும் மத்திய ஆயுள் இருக்கலாம்னு ஒரு குறிப்பு இருக்கு. கொலை, கொள்ளை மாதிரி கிரிமினல் கேசுகள்ல திறமையான வக்கீலா வர்ற திறமையும் உண்டு. நல்ல தெய்வ பக்தி உள்ளவராகவும் பண்ணை, விவசாயம், நிலம், வீடு விற்கிறது மூலமா சம்பாதிக்கிறவராகவும் இருப்பாரு. ஞானத்துக்கு அதிபதியான குரு புதனோட பகுத்தறிவு வீட்டுல இருக்கிறதால இது குருட்டு நம்பிக்கையான ஆன்மீகத்தை விட தத்துவார்த்தமான பகுத்து ஆராயப்பட்ட அறிவை தரும். இவங்க சிறந்த ஆசிரியர்களாகவும் ஆலோசகர்களாகவும் வழிகாட்டிகளாகவும் இருப்பாங்க. குருவோட விரிவாக்க சக்தியும் கன்னியோட நுணுக்கமான பார்வையும் சேரும்போது பெரிய திட்டங்களை கூட சின்ன சின்ன பகுதியா பிரிச்சு திட்டமிட்டு வெற்றிகரமா முடிக்கிற ஆற்றல் கிடைக்கும். அடுத்து சுக்கிரன். இது ஒரு முக்கியமான இடம். இங்க சுக்கிரன் இருந்தா மத்த பெண்கள் மேல நாட்டம் கொண்டு அலைஞ்சு திரிவாரு. ஜனன உறுப்பு சம்பந்தமான நோய்கள் வரலாம், கண் பார்வை குறைபாடு ஏற்படலாம்னு சுவடி சொல்லுது. பிள்ளை பேர் மருத்துவம் செஞ்சா லாபம் உண்டுன்னு சொல்லுது. இதுக்கு ஜோதிட ரீதியான காரணம் என்னன்னா, சுக்கிரன் தன்னோட உச்ச வீடான மீனத்துக்கு நேர் ஏழாவது வீடான கன்னியில நீசமடைவாரு. பரணி 2ஆம் பாதம் கன்னி நவாம்சத்துல வர்றதால இங்க சுக்கிரன் நீசபலம் பெறாரு. இது ரொம்ப முக்கியமான விதி. இதனால சுக்கிரனோட காரகத்துவங்களான காதல், கலை, இன்பம், உறவுகள் இதுலையெல்லாம் ஒருவித அதிருப்தி, விமர்சன பார்வை அல்லது பூரணத்துவத்தை எதிர்பார்க்கிற குணம் இருக்கும். இவங்க உறவுகள்ல இருக்கிற குறைகளையே பெருசுபடுத்தி பாப்பாங்க. இதுதாங்க சுவடியில சொன்ன நெகட்டிவ் பலன்களுக்கு முக்கிய காரணம். அடுத்து சனி. இங்க சனி இருந்தா ரொம்ப உயர்ந்த அறிவாளியா இருப்பாரு. ஆனா எந்த ஒரு காரியத்திலையும் நிலைச்ச ஈடுபாடு இல்லாம இருக்கலாம். அரசாங்கம், மந்திரிகளோட தொடர்பு உண்டாகும். பொதுவா வாழ்க்கை சந்தோஷமாவும் சுகமாவும் இருக்கும். சனியோட ஒழுங்கு, கட்டுப்பாடு, கடின உழைப்பெல்லாம் புதனோட பகுத்தாய்வு திறனோட சேரும்போது ஒரு சிறந்த திட்டமிடுபவரையும் நுணுக்கமான நிர்வாகியையும் உருவாக்குது. இவங்க வேலையில ரொம்ப துல்லியமாவும் பொறுப்பாவும் இருப்பாங்க. ஆனா சனியோட மெதுவான தன்மை புதனோட வேரமான சிந்தனையோட முரண்படும் போது மனச்சோர்வு, தேவையில்லாத கவலைகள் வரலாம். அடுத்து ராகு. நல்ல அந்தஸ்தும் மதிப்பும் உண்டாகும். சேர்த்த பணத்தை அவ்வளவா செலவழிக்க மாட்டாரு. மோட்டார், ஸ்கூட்டர், கார் பழுது பார்க்கிற தொழில் மூலமா சம்பாதிக்க நேரிடலாம்னு ஒரு குறிப்பு இருக்கு. வெண்புள்ளிகள், குஷ்டம் மாதிரி தோல் நோய்கள் வர வாய்ப்பு இருக்கு.
ராகுவோட உலக ஆசைகளும் புரட்சிகரமான எண்ணங்களும் புதனோட கன்னி நவாம்சத்துல வரும்போது அது டெக்னாலஜி, மருத்துவம், கம்ப்யூட்டர், டேட்டா அனாலிசிஸ் மாதிரி ஒரு புதுமையான அணுகுமுறையை கொடுக்கும். இவங்க டேட்டாவை கையாளுவதில் வல்லவர்களா இருப்பாங்க. அடுத்து கேது 63 வயசு வரைக்கும் வாழக்கூடியவர். நீர் சம்பந்தமான நோய்கள், தலையில அடிபடுறது, காக்காய் வலிப்பு மாதிரி நோய்கள் வரலாம். போலீஸ் அல்லது பாதுகாப்பு துறையில வேலை அமையலாம். கண்ணுல புரை மாதிரி நோய்கள் வர வாய்ப்பு இருக்கு. கேதுவோட ஆன்மீக நாட்டமும் பற்றற்ற தன்மையும் புதனோட பகுத்தறிவு வீட்டுல இருக்கிறதால உலக விஷயங்களிலிருந்து ஒருவித விலகல் இருக்கும். இவங்க ஆராய்ச்சி, தத்துவ விசாரணை, மறைபொருள்
சாஸ்திரங்கள்ல ஆழமான ஞானத்தை பெறுவாங்க. ஆனா புதனோட காரகத்துவமான நரம்பு மண்டலம் கேதுவால பாதிக்கப்பட்டு நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகளையும் தரக்கூடும். இப்போ பரணி ரெண்டாம் பாதத்துல இருக்கிற கிரகங்களை மத்த கிரகங்கள் பார்த்தா என்ன பலன்னு பார்க்கலாம். பரணி 2ல இருக்கிற சூரியனை குரு பார்த்தா பொதுவான பலன் ஏழைகளுக்கு அதிகம் தானம் பண்ணுபவன், பணக்காரன், பெரிய பதவி. இதுவே ரெண்டாம் பாதத்துக்கு என்ன ஸ்பெஷல்னா, ஒருத்தரோட தலைமை பண்ப சூரியன் சேவை மனப்பான்மையோடவும் கன்னி நவாம்சம் தர்ம சிந்தனையோடவும் குரு இணைக்குது. இவங்க கல்வி நிறுவனங்கள், மருத்துவமனைகள், சமூக சேவை அமைப்புகள்ல பெரிய பதவியில இருந்து தன்னோட அதிகாரத்தை மக்களுக்கு நல்லது செய்ய பயன்படுத்துவாங்க. பரணி 2ல இருக்கிற சந்திரனை புதன் பார்த்தா பொதுவான பலன் இனிமையா பேசுறவன், தன் பேச்சால மத்தவங்கள கவர்றவன், கனவுலக சஞ்சாரி. இங்க சந்திரனும் புதனும் ரெண்டுமே புதனோட ஆதிக்கத்துல இருக்கிறதால புத்தியோட வலிமை ரெட்டிப்பாகுது. இவங்க எழுத்து, பேச்சு, ஆலோசனை மாதிரி துறைகள்ல பிரமாதமா செயல்படுவாங்க. இவங்களோட பேச்சு சும்மா கவர்ச்சியா இல்லாம தர்க்க ரீதியாவும் அறிவுபூர்வமாவும் இருக்கும். பரணி 2ல இருக்கிற செவ்வாய குரு பார்த்தா பொதுவான பலன் தன் குடும்பத்திலையும் சமூகத்திலையும் முதன்மையானவன், பணக்காரன், ஆனா முன்கோபி. இங்க செவ்வாயோட செயலாற்றல குருவோட ஞானமும் புதனோட பகுத்தறிவும் கண்ட்ரோல் பண்றதால இவங்களோட கோபம் ஆக்கப்பூர்வமான செயல்களுக்கு பயன்படும். இவங்க ராணுவம், காவல்துறையில சும்மா ஒரு சிப்பாயா இல்லாம ஒரு வியூகம் வகுக்கிற ஸ்ட்ராட்டஜிஸ்ட், பெரிய அதிகாரியா இருப்பாங்க. பரணி 2ல இருக்கிற புதன சுக்கிரன் பார்த்தா பொதுவான பலன் அழகான பணக்கார பெண்களால் சுபயோகம் உண்டு, நேரான நடத்தையும் உண்டு. இந்த ரெண்டாம் பாதத்துல புதனும் சுக்கிரனும் சேரும் போது ஒரு கலை சார்ந்த புத்திசாலித்தனம் உருவாகுது. இவங்க டிசைனிங், ஆர்கிடெக்சர், ஃபேஷன் மாதிரி துறைகள்ல அழகியலையும் துல்லியத்தையும் இணைச்சு வெற்றி காண்பாங்க. பரணி 2ல இருக்கிற குருவ புதன் பார்த்தா பொதுவா பொய்யன், கொடுஞ்சொல்லன், சண்டைக்காரன்னு ஒரு முரண்பாடான பலன் சொல்லப்பட்டிருக்கு. ஆனா இங்க குருவும் புதனும் ஒரே நவாம்ச அதிபதியான புதன் கட்டுப்பாட்டுல இருக்கிறதால இந்த கெட்ட பலன் குறைய வாய்ப்பு இருக்கு. இதுக்கு பதிலா இது அதீத தர்க்கம், விவாதத்திறனை குறிக்கலாம். இவங்க தன் அறிவை நிலைமாட்ட ஓவரா விவாதம் செய்வாங்க. அது சில சமயம் சண்டையா மாறலாம். பரணி 2ல இருக்கிற குருவ சுக்கிரன் பார்த்தா பொதுவான பலன் கவர்ச்சியான தோற்றம், நல்ல அழகிய மனைவி, எல்லா சுகபோகங்களும் குறைவில்லாமல் கிடைக்கும். இது ரொம்ப முக்கியமான அமைப்பு. ரெண்டாம் பாதத்துல சுக்கிரன் நீச நவாம்சத்துல இருந்தாலும் குருவோட பார்வை நீச பங்க ராஜயோகத்தை உருவாக்கும். இதுக்கு என்ன அர்த்தம்னா, ஆரம்பத்துல உறவுகள்ல சில சிக்கல்கள், அதிருப்திகள் இருந்தாலும் போக போக ஞானம், புரிதல் மூலமா திருமண வாழ்க்கை சிறப்பாகும்னு அர்த்தம். கடைசியா பரணி 2ல இருக்கிற சனிய குரு பார்த்தா பொதுவான பலன் மிக உயர்ந்த பதவியும் அந்தஸ்தும் உள்ளவன், கலத்திர ஸ்திரீ சுகமும் பணம், வாகனம் போன்ற சௌகரியங்கள் உள்ளவன்னு அர்த்தம். இந்த ரெண்டாம் பாதத்துல சனியோட கடின உழைப்பும் குருவோட ஞானமும் புதனோட திட்டமிடலும் சேரும்போது ஒரு பெரிய கம்பெனியோட CEO அல்லது ஒரு துறையோட தலைவர் மாதிரி பெரிய பதவிகளை அடையிற யோகம் உண்டாகும். இவங்க தன்னோட உழைப்பால மெதுவா ஆனா உறுதியா உச்சிக்கு போவாங்க. அடுத்ததா தாராபலம் பத்தி பார்க்கலாம். தாரானா நட்சத்திரம், பலம்னா வலிமை. தாராபலம்னா நம்ம ஜென்ம நட்சத்திரத்துல இருந்து அன்னைக்கு இருக்கிற நட்சத்திரம் எத்தனையாவதுன்னு கணக்கு பண்ணி அந்த நாளோட தன்மையை தெரிஞ்சுக்கிறது. ஒரு வேலைய ஆரம்பிக்கும் போது நட்சத்திரங்களோட ஆற்றல் நமக்கு சாதகமா இருக்கான்னு பார்க்க இது உதவும். இதுல சம்பத்து, க்ஷேம, சாதக, மைத்ர, பரம மைத்ராதாரைகள் வர்ற நாட்கள் ரொம்ப நல்லது. பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு சம்பத்து தாரை நட்சத்திரங்களான கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் வர்ற நாட்கள்ல செல்வம், பணலாபம் கிடைக்கும். க்ஷேமதாரை நட்சத்திரங்களான மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம் வர்ற நாட்கள்ல நன்மை, பாதுகாப்பு கிடைக்கும். சாதகதாரை நட்சத்திரங்களான புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி நாட்கள்ல வெற்றி, அனுகூலம் கிடைக்கும். மைத்ராதாரை நட்சத்திரங்களான ஆயில்யம், கேட்டை, ரேவதி நாட்கள்ல நட்பு, உதவி கிடைக்கும். பரம மைத்ராதாரையான அஸ்வினி, மகம், மூலம் வர்ற நாட்கள்ல பெரும் நன்மைகள் உண்டாகும். அதே சமயம் விபத்து தாரை ரோகிணி, ஹஸ்தம், திருவோணம், பிரத்யக்குதாரை திருவாதிரை, சுவாதி, சதயம், வதைதாரை பூசம், அனுஷம், உத்திரட்டாதி வர்ற நாட்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. இப்போ நாம பார்க்க போறது ரொம்ப ஆழமான ஒரு விஷயம், கர்ம விபாகம், அதாவது முற்பிறவியோட நிழல். ஜோதிடம்ங்கிறது சும்மா பலன் சொல்றது மட்டும் இல்லைங்க, நம்ம கர்மாவையும் அதை தீர்க்கிற வழியையும் காட்டுற ஒரு ஆன்மீக வழிகாட்டி. பரணி ரெண்டாம் பாதத்துல பிறந்தவங்களோட வாழ்க்கையோட நோக்கம் என்ன, அவங்க சந்திக்கிற சவால்களுக்கு மூல காரணம் என்னன்னு இதுல தெளிவா விளக்கப்பட்டிருக்கு. பழைய சுவடி நூல்படி பரணி ரெண்டாம் பாதத்துல பிறந்தவர் போன ஜென்மத்துல ஒரு அந்தணரா பிறந்திருந்தாரு. அவரு பெரிய அறிவாளியா இருந்தாலும் திருடுறத தொழிலா வச்சிருந்தாரு. குடிப்பழக்கம் மாதிரி கெட்ட பழக்கங்களுக்கு அடிமையாகி தன்னோட குல ஒழுக்கத்தையே விட்டுட்டு வாழ்ந்தாரு.
ஒரு சமயம் பசியோட அவர்கிட்ட வந்த ஒரு ஏழை அந்தணருக்கு சாப்பாடு கொடுக்க மறுத்து திட்டி விரட்டி விட்டாரு. அந்த அவமானத்தை தாங்க முடியாத அந்த ஏழை அந்தணர் தற்கொலை பண்ணிக்கிட்டாரு. அந்த அந்தணரை பசியோட விரட்டுன அந்த பெரிய பாவத்தோட விளைவா இந்த பிறவியில இவருக்கு தொழுநோய் மாதிரி தோல்வியாதிகள் வந்துச்சுன்னு அந்த நூல் சொல்லுதுங்க. இந்த கர்ம கதையோட தத்துவம் என்னன்னா, போன ஜென்மத்துல செஞ்ச பாவம் உடம்பு பலத்தால செஞ்சதில்லைங்க, அது அறிவோட அகமாரத்தால செஞ்சது. தன்னகிட்ட இருக்கிறத இல்லாதவங்களுக்கு கொடுக்க மறுத்த சுயநலமும் இரக்கமில்லாத தன்மையும் தான் அந்த பாவத்தோட ஆணிவேர். இது புதனோட அறிவோட தவறான பயன்பாட்டை குறிக்குது. அதோட விளைவு என்ன? தொழுநோய்ங்கிறது ஒருத்தர சமூகத்துல இருந்து தனிமைப்படுத்தும். போன ஜென்மத்துல ஒருத்தர சமூகத்தை விட்டு விரட்டுனதோட நேரடி பிரதிபலிப்பு தாங்க இது. அப்போ இதுக்கு பரிகாரம் என்ன? அந்த சுவடி நூல் சொல்ற பரிகாரம் 1,00,000 முறை காயத்ரி மந்திரம் ஜபம் பண்ணணும் என்பதுதாங்க. காயத்ரி மந்திரம் எதுக்கு? அது சூரியனை வணங்கி நம்ம புத்திய, அதாவது அறிவை சரி பண்ண சொல்லி வேண்டிக்கிற ஒரு மகா மந்திரம். தியோ யோனக பிரச்சோதயாத்.
எங்கள் அறிவை தூண்டி நல்வழிப்படுத்துவாயாக. இதுதான் அதோட சாராம்சம். போன ஜென்மத்துல புத்தியை தவறா பயன்படுத்தினதால வந்த கர்மாவ இந்த பிறவியில அதே புத்தியை சரியான வழியில செலுத்த வேண்டிக்கிற காயத்ரி மந்திரத்தால மட்டும்தான் தீர்க்க முடியும்னு சொல்றது எவ்வளவு பெரிய தத்துவம் பாருங்க. இது பரணி ரெண்டாம் பாதத்தோட நவாம்ச அதிபதி புதன் புத்தி காரகன் என்பதோட ரொம்ப ஆழமா பொருந்துது. அதனால இந்த ஜாதகர்களோட முக்கியமான ஆன்மீக பயணம் என்னன்னா, தங்களோட கூர்மையான புத்தியையும் பகுத்தறியும் திறனையும் சும்மா விமர்சனம் பண்றதுக்கோ சுயநலத்துக்கோ பயன்படுத்தாம கருணையோட மத்தவங்களுக்கு வழிகாட்டுற சேவைக்காக பயன்படுத்துறதுதான். இவங்க சட்டம், கல்வி, ஆலோசனை மாதிரி துறைகள்ல ஈடுபடும் போது இந்த கர்மாவை நேர்மறையா மாத்திக்க ஒரு பெரிய வாய்ப்பு கிடைக்குதுங்க. கடைசியா இந்த சவால்களை எல்லாம் ஜெயிச்சு முழுமையான ஆற்றலோட வாழ்றதுக்கு என்ன பரிகாரங்கள் செய்யலாம்னு பார்க்கலாம். முதன்மையான பரிகாரம் முன்னாடியே சொன்ன மாதிரி 1,00,000 தடவை காயத்ரி மந்திரம் ஜெபிக்கிறது. அதோட ஹோமம் பண்றது, அந்தணர்களுக்கு சாப்பாடு போடுறது, ஞானமுள்ள ஒரு அந்தணருக்கு காராம்பசுவ தானம் பண்றது முற்பிறவி வினையோட தாக்கத்தை குறைக்கும். பரணி சுக்கிரனோட நட்சத்திரங்கிறதால சுக்கிரனை வலுப்படுத்தணும். வெள்ளிக்கிழமைகள்ல விரதம் இருக்கலாம். தினமும் மகாலட்சுமியோட ஸ்ரீ சூக்தத்தை கேட்கலாம். வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமிக்கு ஒரு இனிப்பை நெய்வேத்தியம் செஞ்சு வெற்றிலையில குங்குமம் வச்சு மகாலட்சுமி அஷ்டோத்திரம் படிச்சா செல்வ வளமும் குடும்ப சந்தோஷமும் பெருகும். அதிதேவதை வழிபாடுன்னு பார்த்தா யமன் அதிதேவதையா இருந்தாலும் நடைமுறை வழிபாட்டுல துர்க்கையையும் காளி தேவியையும் வழிபடுறது ரொம்ப சிறப்பா சொல்லப்பட்டிருக்கு. இவங்களோட வழிபாடு பரணியோட சக்திய சரியான வழியில செலுத்த உதவும். குறிப்பா கல்யாண தடை இருந்தா 3 மாசம் தொடர்ந்து பரணி நட்சத்திரத்தன்னைக்கு காஞ்சி காமாட்சி அம்மனை வழிபட்டா நல்ல பலன் கிடைக்கும்.
பரணி நட்சத்திரக்காரங்களுக்குன்னே ஒரு முதன்மை பரிகார தலம் இருக்குதுங்க. அது மயிலாடுதுறை பக்கத்துல நல்லாடைங்கிற ஊர்ல இருக்கிற அருள்மிகு சுந்தரநாயகி சமேத அக்னீஸ்வரர் திருக்கோயில். இது சுமார் 900 வருஷம் பழமையான கோயில். இங்கதான் மிருகண்ட மகரிஷி யாகம் செஞ்சு மார்க்கண்டையரை பெத்தாரு. அக்னி பகவான் இங்க வழிபட்டுதான் தன்னோட ஒளிய திரும்ப பெற்றாரு. அதனாலதான் இங்க சாமி பேரு அக்னீஸ்வரர். மிருகண்ட மகரிஷியோட யாகம் முடிஞ்சது ஒரு பரணி நட்சத்திர நாள்ங்கிறதால இது பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு பரிகார தலமா இருக்குது. பரணி நட்சத்திரக்காரங்க அடிக்கடி அல்லது அவங்க ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு இங்க போய் வழிபடுறது ரொம்ப சிறப்பு. இங்க சிவன் அக்னி ஸ்வரூபமா இருக்கிறதால ஹோமம் செஞ்சு வழிபடுறது மிகச்சிறந்த பலன்களை தரும். குறிப்பா கார்த்திகை மாசத்துல வர்ற பரணி நட்சத்திரத்தன்னைக்கு இங்க ஹோமம் செஞ்சா பலன் ரெட்டிப்பாகும்னு நம்பிக்கை. என்ன தானம் செய்யலாம்னு கேட்டா ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு சுக்கிரனுக்குரிய பொருட்களான பால், தயிர், நெய், சந்தனம், வெள்ளை துணி, வைரம் இதையெல்லாம் தகுதியானவங்களுக்கு தானம் பண்றது நல்லது. அவரைக்காய் தானம் பண்றது சிறப்பான பலன் தரும்னு ஒரு குறிப்பு இருக்கு. பரணியோட மரம் நெல்லி மரம். அதனால நெல்லி மரக்கன்றை தானமா கொடுக்கறது, பொது இடங்கள்ல நட்டு வளர்க்கறது ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் பெருக்கும். பரணியோட மிருகம் யானை, பறவை காகம். அதனால யானைக்கும் காகத்துக்கும் சாப்பாடு வைக்கிறது யமனோட பிரீதியை ஏற்படுத்தும், தடைகளை நீக்கி ஆயுளை கூட்டும். தியானம் பண்ண வேண்டிய மந்திரங்கள்னு பார்த்தா முதல்ல காயத்ரி மந்திரம். தினமும் 108 முறை சொன்னா புத்தி தெளிவாகும். அடுத்து பரணி நட்சத்திர வேத மந்திரம், பரணி காயத்ரி மந்திரம், துர்க்கை மந்திரம் இதையெல்லாம் சொல்றது ரொம்ப நல்லது. மொத்தத்துல பரணி நட்சத்திரத்தோட இரண்டாம் பாதம்ங்கிறது சுக்கிரனோட கலைநயம், செவ்வாயோட வீரம், புதனோட பகுத்தறிவு, யமனோட தர்மம் எல்லாம் ஒன்னு சேர்ந்த ஒரு சக்தி வாய்ந்த அமைப்புங்க. சுகத்தை அனுபவிக்கிற ஆசையும் அதை அடையிற துணிச்சலும் அதுக்கு திட்டம் போடுற அறிவும் இவங்க கிட்ட இருக்கு. இந்த மூணு சக்தியையும் யம தர்மத்தோட வழிகாட்டுதலோட சமநிலையில வச்சுக்கிறது தாங்க இவங்களோட வாழ்க்கை பயணத்தோட பெரிய சவால். தன்னோட விமர்சிக்கிற குணத்தை ஆக்கப்பூர்வமான வழிகாட்டுதலா மாத்தி, தன்னோட குறுகிய வட்டப்பாசத்தை பரந்த கருணையா மாத்தி, சிற்றின்ப நாட்டத்தை ஆழமான அர்த்தமுள்ள உறவுகளா மாத்தும்போது இவங்களோட உண்மையான சக்தி வெளிப்படும். பரிகாரங்கள், தான தர்மங்கள் எல்லாம் இதுக்கான வெளிக்கருவிகள் தான். உண்மையான மாற்றம் உள்ள இருந்துதாங்க வரணும். தன்னோட அந்த அறிவு சார்ந்த கலைஞருங்கிற தன்மையை உணர்ந்து அதை தர்மத்தோட பாதையில செலுத்தி சமூகத்துக்கு பயன்படுற மாதிரி வாழும்போது பரணி தரணியாளுங்கிற பழமொழி இவங்க வாழ்க்கையில கண்டிப்பா நிஜமாகும். இந்த ஆய்வு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம தமிழ் அஸ்ட்ரோ ஏஐ சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கமுங்க.